அம்மா நான் கும்பிடுறேம்மா.
கொம்பு விடாதடா, பெரிய கடமறையா தந்துருக்கு.
சைலண்ட் சைலண்ட். நான் கும்பிடுறேன் கும்பிடுறேம்மா.
மூஞ்ச பாத்தியா மூதேவி.
ஏமா என் வாயில வல்லை, என் வாயில வல்லம்மா.
கும்பிடுறமா, வணங்குகிறமா, பல்லு உடச்சிருவ ஞாபகம்.
நான் வணங்குகிறேன்.
ஏய், அப்படிதான் சொல்லணும்.
ஓ அதாம்மா என் வாயில வரமாட்டுக்கிடுமா.
வாயில வல்ல இல்ல நொல்ல வரவில்லை
வல்லை. என் வாயில வல்லை,
வரவில்லை.
என் வாயில வல்லம்மா.
பெல்லு பைய பல்ல கழட்டிடுவேன் ஞாபகம் இருக்கட்டும்.
ஏம்மா
ஏன்டா இந்த கோலத்துல வந்திருக்கிற?
ஏம்மா எங்க அம்மா சொல்றாங்க, பையா நீ அரசாங்க வேலைக்கு போறியே, நீ ரொம்ப டீசெண்டா போனா ராஜா, அப்ப தாண்டா உன்னை ஊர்ல இருக்கிறவங்க 4 பேரும் மெரிப்பாங்க.
போறியே, ரொம்ப டீசெண்டா போகணும். மெரிப்பாங்கல்ல, ஊர்ல இருக்கிற 4 பேர் மதிப்பாங்க.
4 பேர் என்ன மெரிக்கணும்னா
4 பேர் உன்னை மதிக்கணும்னா
நான் எப்படிமா போத்தேன்னு கேட்டேன்.
கேட்டேன்.
எங்க அம்மா சாக்கல்ல போய் தண்ணி ஊத்திக்கின்னு போக சொன்னாங்க.
சாக்கடைனா என்ன?
சாக்கடைன்னா உனக்கு செய்யாரு.
சாக்கடைனா செய்யாரு இல்லப்பா, போலூர்.
ஏம்மா உனக்கு செய்யாரா?
சாக்கடைனா தெரியாதா?
அதாம்மா உனக்கு செய்யாரு.
ஏய் தெரியாதா?
அதான் அதான்.
அதேதான்.
ஏம்மா முதல்ல 2 பானை வைப்பாங்க, ஒரு கீஞ்சி பானை கோணி கட்டுவாங்க,
2 பானை வைப்பாங்க, 2 கீஞ்சு பானை கோணி கட்டுவாங்க சுத்தி.
ஒரு டப்பா ஒண்ணு போட்டாங்கன்னா சாக்கடை.
ஒரு டப்பா ஒண்ணு போட்டா சாக்கடை.
ஆமா ஆமா, குளிக்க ரொம்ப கட்டுறதுக்கு வசதி இல்லம்மா, அது கட்டுறதுக்கு வசதி இல்லம்மா.
என்னடா சொல்ற? பாத்ரூம் இல்லையா? ஓஹோ,
நான் வாங்கிக்கின்னு போற சம்பளம் பாதி வெளியே பாதி கன்றைட்டு வாங்கிக்கிறாரு.
பிறகு
மிச்சம் மீதி எடுத்துக்கின்னு போனா 12 மணிக்கு தான் கடை திறக்கிறாங்க.
என்னத்துக்கு
அப்பதான் சூப்பரேசன் வர்றாரு அந்த கடை திறக்கிறதுக்குமா.
என்னத்துக்கு சூப்பர் இருக்குது? அட பாவி, அதுல கூட உனக்கு ஈடுபாடு இருக்குதா?
மொத்தம் ஆமா, வாங்கிக்கின்னு வர துட்டு பாதி வழியிலே குத்துட்டு வரியே, நீ வாங்கி அந்த குத்தா தானடா பாத்ரூம் கட்ட முடியுன்றாங்க.
குத்துட்டு வரியே அப்படின்னு சொல்றேன்னு அம்மா.
ஏம்மா வீட்டுல தண்ணி இல்லையே, எங்க போய் தண்ணி ஊத்திக்கிட்டுன்னு கேட்டேன்.
தண்ணி இல்லையே கேட்டு
போய் மோட்ரு ஐத்துறா பையா, பைப்புல தண்ணி வந்து வீயும் ஊத்திக்கின்னு வாடான்னாங்க.
பிறகு
நான் குடுகுடுன்னு ஓடி போய் கிணத்துல இறங்கி, ஆமாம்மா வெட்டு பழத்துல மோட்டரு பிடிச்சி அழுத்திக்கு நிக்கிறோம்மா.
கிணத்துள்ள இருக்கியா? ஏண்டா
அப்ப கூட தண்ணி வரலையே.
டேய், கிணத்துக்குள்ள இறங்கி என்னத்த புடிச்சு ஆயத்து நிக்கிற?
மோட்டரு பிடிச்சி அழுத்திக்கு நிக்கிறோமா வெட்டு பள்ளத்துல.
அதை புடிச்சு ஆயத்தினாடா உள்ள தண்ணி வரோம்.
எங்க அம்மா தான் மோட்டரு அழுத்தினா தண்ணி வரும்னு சொன்னாங்களே.
அப்படியா?
எங்க அம்மா என்ன ஒரு ரெண்டாம் கட்டானா வளர்த்துட்டாங்கம்மா.
வளர்த்துட்டாங்க.
நான் ஒரு வாத்து சூத்து தெரியாதவன்.
வாது சூது, வாது சூது தெரியாதவே
நான் ஒரு ரெண்டாம் கட்டாம்மா. எங்க அம்மா என்ன தேடிக்கின்னு வராங்க.
தேடிக்கினே வராங்க.
போன பையன் ஆளை காணுமே, ஒருவேளை என் புள்ளிய காத்து கருப்பு 5 கிணத்து உள்ள சோடி பூச்சா.
காணுமே. உன்ன காத்து கருப்பு பார்த்தா பயந்து ஓடி போடுண்டா.
ஆமாம்மா, நான் ரொம்ப அழகா கீரண்ணா.
அழகா இருக்கு. ஐயோ ஐயோ ஐயோ, பொல்லாத அழகா பையன். ஊர இருக்கிற கண்ணு மொத்தம் உன் மேலதான் இருக்குது.
நான் வீட்டுக்கு போன உடனே எங்க அம்மா 3 ஊட்ட கூட புடுங்கி சுத்தி சுத்தி போடுவாங்க.
உனக்கு சுத்தி போடுவாங்களா?
நான் ரொம்ப அழகா கீரண்ணா.
புள்ளை இவ்வளவு அழகா இருக்கிற கண்ணு பட்டா ஜுரங்கிற வந்துருமா சொல்லிட்டு இந்த பாரு மூணு வீட்டு கூரை பிடிச்சிட்டு வந்து உனக்கு சுத்தி போடுவாங்க.
ஆமா ஆமா, அது மட்டும் கிடையாது.
கிடையாது.
எங்க அம்மா பூசு வேலை ஆகாத வீட்டாண்ட போய் நிக்காதடா, பூசு வேலை ஆகாத வீட்டாண்ட போய் நிக்காதடான்னு வாங்க.
என்னது? ஏன்
நான் கண்ணு போட்டுருவேனா, நான் கெடேரி போடுவேனா, சேங்கன்னு போடுவேனா.
கண்ணு போட்டுவியா? பாவி, கண்ணு பட்டுன்னு சொல்லிருப்பாங்க.
அதாம்மா நான் ரொம்ப அழகா கேடனா.
அழகா இருக்கிறது
எங்க அம்மா என்ன தேடிக்கின்னு வராங்க.
பிறகு
என்னடா தண்ணி ஊத்திக்கின்னு வாடானா, கிணத்துல இறங்கி மோட்டர் அழுத்திக்கு நிக்கிறியே, நீ எப்படித்தான் இந்த கழு வீட்டுல போய்க்க போறியோ?
ஏய், கலியுகம்
நாளுக்கு நாள் கழுக்குட்டு மாறுதே,
நாளுக்கு நாள் கலியுகம் மாறுதே.
உன்னை இப்படியும் ஒரு புள்ள கிரியாடா.
இன்னும் இப்படி ஒரு பிள்ளை இருக்கிறியே
கிணத்துல இருந்து மேல ஏறி வாடா ராஜா, ஏறி வந்து நேரா குடோன்னு உள்ள போடா.
ராஜா. எந்த போன?
அம்மா நீ தவறா நினைக்காதம்மா, எங்க பம்செட்டுக்கு வாசப்படி இந்த பக்கம் பார்த்த மாதிரி கட்டிக்கிறாங்க.
ஓஹோ, அப்படியா?
பம்செட்டு உள்ள போடா பையன்.
பம்ப் செட் உள்ள போனா வந்து
கிணத்துல இருந்து மேலே ஏறி வந்து பம்செட்டு உள்ள போலான்னு போனா இந்த குடோனு இச்சிக்கு நிக்கணுமா.
போனாக்கா ஏய்
அங்க ஒரு குண்டு பழுப்பு போடக்கூடாதா?
மானம் கட்டு போடும்.
எங்க அம்மாவை கேட்டா இது பீசு பூச்சா, குடோனு உள்ள இருக்கிற பழுப்புமா.
என்னடா பீஸ் போயிடுச்சு? ஓ, குடோன் இருக்கிற பல்பு பீஸ் போயிடுச்சு.
நாளைக்கே போலூடு வாங்கி அந்த போடலாண்டா.
எங்க போலூர் இல்லப்பா, போலூரு.
போலூடு அங்கதான் ஓச்சல் கடைக்குதான்.
என்ன கடை?
சேத்துக்கடை ஓச்சல் கடை, சேத்துக்கடை ஓச்சல் கடை.
என்ன கடை? ஏய், சேட்டு கடை, ஹோல்சேல் கடை.
அந்த கடையில இருந்து வாங்கி அந்த போடலாண்டா, நீ உள்ள போய் அழுத்துறான்னாங்க. உள்ள சாற்று இருக்குதாமே, அதை அழுத்துனா தான் தண்ணி வந்து வீயுமா. நான் ஓடின வேகத்துல ஓடி போய் சிகப்பு பட்டின ஆயிடுச்சுனம்மா, தண்ணி வரலையே.
அப்படியா? ஆயிடுச்சுனே. வரலையா?
பகமா பக்கத்திலேயே பார்த்து பச்சை பட்டினம் அழுத்துறான்னாங்க. நான் ஓடி போய் பச்சை பட்டினம் அழுத்துனேன்.
அழுத்துனேன்.
அப்ப கூட தண்ணி வரலம்மா.
வரல.
அவன் அந்நேரத்துக்கு தான் சப்புளு மாத்துவானான்.
என்ன மாத்துவாங்க?
அவன் அந்நேரத்துக்கு தான் சப்புளு மாத்துவானான்.
என்ன மாத்துவாங்க?
அவன் அந்நேரத்துக்கு தான் சப்புளு மாத்துவானான்.
ஏய், சப்ளை மாத்துவாங்க.
அதான் 3 லைன் ஆக்கிறது 2 லைன் ஆக்குவாங்களாம்.
கொடுப்பாங்க, மாத்தி கொடுப்பாங்க.
அந்த 2 லைனா இருக்கும்போது மோட்டரு விட்டா இந்த மோட்டரு காயில போடுமா.
எந்த மோட்டர் காயில் போயிடும்?
கிணத்து உள்ள நீர்மொழி மோட்டரு.
நீர்மூழ்கி மோட்டரா?
நீ வந்து என் கால் மேல படுறான்னாங்க. நான் போய் எங்க அம்மா கால் மேல பட்ட உடனே எங்க அம்மா கோகுல் பவுடர் அடிச்சு எங்க அம்மா பூ வச்சு விட்டாங்க.
படித்த உடனே அடிச்சு
நல்லா ஜோடிச்சு அனுப்பிச்சுக்கிறாங்க உங்க அம்மா உன்னை.
நான் இந்த தெருவே ஓடியாந்தம் பாரு.
இந்த தெருவுக்கு ஓடியாந்துனா
என்னை பார்த்த உடனே நாயெல்லாம் வீட்டு உள்ள ஓடுது.
உன்னை பார்த்து நாயில வீட்டு ஓடுதா?
ஆமாம்மா, அடே நம்மளோட பெரிய ஜீவன் ஒண்ணு ஏதோ கச்சி தொங்கின்னு வருது.
ஏன் ஓடுது? ஓடியாந்து
எங்கடா நம்மள கச்சி விடுமோ நான் ஒண்ணு எல்லா நாயும் வீட்டு உள்ள ஓடுது.
ஓடுது.
அப்படியே தெருவே ஓடி அந்த வெளியே அடிக்கிறேன்.
ஐயா, அட பாவி, இவ்வளவு நேரம் பாக்க என்னடா இது?
ஏம்மா நான் பாலு கறக்க போன பாவம் இந்த மாதிரி ஆயிப்போச்சு.
பாட்டுக்காரங்க போன பாவமா?
ஆமாம்மா.
ஏய், விளக்கமா சொன்னதான் தெரியும்.
ஓ, எங்க வீட்டுல ஒரு பசுமாடு ஒண்ணு இருக்குதுமா.
உங்க வீட்டுல ஒரு பசுமாடு இருக்கு.
அந்த பசுமாடு கணுக்குட்டி இல்லாத பால் கறக்குதும்மா.
புரியல.
கமலம் கறக்குது.
கவனம் என்றால் பால், பால் கறக்குது.
ஆமாம்மா. எங்க அம்மாவுக்கு அன்னைக்குன்னு பாட்டுக்கு உடம்பு சரியில்லை.
உடம்பு சரியில்லை
பாலு கற வர நேரம் ஆயிப்போச்சு.
ஆயிடுச்சு
போய் பால் கறந்து ஊத்துறா பையன் நான் முன்ன பின்ன பால் கறக்கலம்மா.
சொல்லிட்டாங்க. கறந்தது கிடையாது,
எப்படிதான் பால் கறக்குறாங்கன்னு பார்த்தது கூட கிடையாது.
பார்த்தது கிடையாது.
எங்க அம்மா அது மாரி என்ன செல்லமா வளர்த்துட்டாங்க.
உன்னை செல்லமா பொத்தி பொத்தி பத்தி பத்தி வளர்த்துட்டாங்க.
பால் கற வர நேரம் ஆயிப்போச்சு.
நேரம் ஆயிட்டது.
போய் பால் கறந்து ஊத்துறா பையன். நான் போய் அடுக்கு செட்டில தண்ணி எடுத்துக்கின்னு
அடுக்கு சட்டியில தண்ணி எடுத்துக்கிட்டு
மாட்டாண்ட போய் சுத்தி சுத்தி வர்றேன்.
மாட்டாண்ட போய் சுத்தி சுத்தி வந்து
முன்ன பின்ன பால் கறக்கலையே, நின்னுக்குன்னு கறக்கத்தா பத்துக்குன்னு கறக்கத்தா, என்னது பத்துக்குன்னு கறக்கத்தா?
யார் அது சொல்றது? பாத்துக்கினே அட பாத்து பால் கறப்பாங்க.
இந்த குட்டி பையன் சொல்றான் பாருமா,
எப்படி
பத்துக்குன்னு எப்படா பாலை கறப்ப? என்னதே வாயை போட்டு உரித்தா.
வாய் போட்டு வருவியா?
இந்த வாயை போட்டு உறிஞ்சா அந்த பாலை யாரா வாங்கி குடிப்பாங்க? நான் மகளிர் குழுவுல லோனு வாங்கி வாங்கணுமா மாட்டேன்.
எவனை கொடுத்துப்ப?
ஏம்மா மகளிர் குழுவுல ஆம்பளை நம்பி யாருமா லோனு தரான்?
ஆம்பளை நம்பி யாருமே கொடுக்கறது கிடையாது.
பெண்களுக்கு தாமா முதல் இடம்.
பெண்களை தான் முத உரிமை
20 பேர் சேர்ந்து ஒரு குழுவை ஏற்பாடு பண்றாங்க.
ஏற்பாடு செய்யறாங்க.
முதல்ல 20,000 வாங்கி தராங்க.
சைலண்ட்.
கரெக்டா கட்டினாக்கா 30,000 வாங்கி தராங்க.
அப்படியா?
அப்புறம் 50,000 வாங்கி தராங்க. அவங்க 50,000 கொடுக்கட்டும் போதும், கட்டுறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோ.
போதும் ஆயிடுச்சுன்னு வச்சுக்க.
அந்த 19 பேரும் ஒண்ணு சேர்ந்து வந்து ஊட்டாண்ட ஒரு கேள்வி கேட்கறாங்க பாரு.
அப்படி என்னன்னு தான் கேக்குறாங்கடா.
அன்னைக்கு ஆம்பளையா மொண்டாட்டி 2 பேரும் ஜிங்குன்னு வந்தீங்களா தேவிகாபுரத்துல பணம் வாங்க. என் கட்டின அறிவு இல்லை, உங்க ஜெலுமத்தை அறக்கும்.
இல்ல அறக்கும்.
இந்த பாய்ப்பு பாய்க்கிறது கூட இவங்க சேர்த்து புள்ளாண்டி.
ஐயோ, அப்படி.
சொல்றாங்க.
செத்துவிட்டா கூட லோனை தள்ளுபடி பண்ணிடலாம். மாசம் மாசம் வேலை தொழில் விட்டு ஊட்டான வந்து கேட்டா தான் பணத்தை கட்டுவாங்களா?
தருவாங்க.
இவங்க ஜெலுமத்தை அறக்கும்.
அறக்கும்.
அதை உக்காந்துக்குதான் மல்லிகாக்கா ஒரு வார்த்தை கேக்குது.
மல்லிகா யாரு இதுல?
அதை உக்காந்துக்குதாம்மா புழு படம் கட்டிங்கிட்ட.
அதான் மல்லிகாவா?
ஆமா, அந்த அக்கா ஒரு கேள்வி கேட்டுமா காலையில.
என்னன்னு கேட்ட மல்லிகாக்கா
ஏம்மா நேற்று சோழிங்கர் பக்கத்துல நாடகம் ஆட்டு வரும்போது வாத்தியார்கிட்ட 3000 வாங்கி அந்த மகளிர் குழு காசு கட்டின ஓனர் கொடுங்க ஓனர்னு கேட்ட கொடுத்தாருமா.
நாடகம் ஆடிட்டு வரும்பொழுது அப்படியா?
ராவெல்லாம் கத்துறமே பசி எடுக்குதே.
ஏப்பா அவர் குடுக்கத்துல வள்ளலாச்சு, கேட்ட உடனே இல்லைன்னு சொல்ல மாட்டாரு, வாரி வாரி கொடுப்பாருப்பா.
அம்மா தர்ம பெருமைப்பா. ஆமாம்மா, ஆமா, இல்லைன்னு சொல்லலம்மா.
ஏன்னா கர்ணருக்கு தம்பியா பிறக்க வேண்டியவர் அவரு.
ம், ஆமாம்மா.
ஆமா சார்.
ஏம்மா அவர் கொடுத்தாருமா. வாங்கின்னு வந்து ராவெல்லாம் கத்துறமே பசி எடுக்குதே, சாப்பிட்டு போய் குழுவுக்கு காசு கட்டலாம் அப்படின்னு சாப்பாடு போட்டு குழம்பு ஊத்தி பெசிஞ்சு வாயில வைக்க போறேன்.
வாயில வைக்க பொழுது மல்லிகாக்காவா?
அந்த அக்கா கேக்குது, மல்லிகா அக்கா உள்ள என்ன பீயாடா துண்ணுவே, உன் ஜெலுமத்தை அறக்கம் கட்டிட்டு வந்துட்டான் துண்டுறது எப்படி கோதறான் பாரு, எப்படி கோதறான் பாருன்றாங்க.
எப்படி அப்படியே
ஆமாம்மா. அந்த 50,000 வாங்கி நேரா தேப்பந்தல் சந்தைக்கு போனேன்.
சந்தைக்கு போனேன்.
என்னை தருவுக்காரு பார்த்தாரு.
பார்த்தாரு.
வா ஆட்டுக்காரே,
வாயா ஏய் ஆட்டுக்காரு இல்ல, வாங்க ஆட்டுக்காரு, ஆட்டக்காரு ஆட்டக்காரன்னு சொல்லு.
வா ஆட்டுக்காரே. ஓ அதாம்மா என்னப்பா தூரம் வந்து அம்மா தூரம் வந்துக்கிறியேன்னு கேட்டாரு. ஒரு மாடு ஒண்ணு ஓணும்பான்னு கேட்டேன்.
கேட்டேன்.
வாப்பா நான் வாங்கி தரேன்னு இட்டுக்குன்னு போனார்.
அழைச்சிட்டு போனாரு.
அவன் ரெண்டு வேளை பாலை மடி கட்டி போன காசுல அடிச்சு ஓட்டி வந்துக்கிறாம்மா.
மடி கட்டி பூனை காசுல அடிச்சுன்னா எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
ஏம்மா சந்தையில விற்கிற மாட்டுக்கு ரெண்டு வேளை பாலை கறக்காதோ, போன காசுல அடிச்சோம்னா மடி பெருசா தெரியும்.
மடி பெருசா தெரியும்.
இது காலையில 5 கறக்குண்டா, இது பொய்துக்க டப்பா ரொப்புண்டா, டப்பா ரொப்புண்டா, நீ ஓட்டிக்கின்னு போடா உன் வீடு எரியும் அப்படின்னா.
நாளைக்கு அஞ்சு கறக்குண்டா, சரின்னாங்களே.
ஆமாம்மா.
அப்புறம்
எப்பா உன் புண்ணியத்திலேயாவது என் வீடு எரியட்டும் அப்படின்னு கவுத்து பிடிச்சி குத்தாரு.
எரியட்டும்
வாங்கிக்கின்னு வந்தம்மா.
பிறகு
அது ஓட்டியாண்டு கறந்தா தான் தெரியுது.
என்னன்னு
அது காலையில 1 லிட்டரு கறக்குது, பொய்துக்கு 500 பால் தாமா கறக்குது.
ஐயோ ஏமாத்திட்டாங்களாடா உன்ன.
அது என் தலையில கட்டி 50,000 அவரு வாங்கிக்கின்னு போட்டாரு. அவரு போனா போட்டோம்.
போட்டோம்.
ஏம்மா நீ தான் மாடு. ஏம்மா
என்னடா பேசுறது?
இல்லம்மா. ஏம்மா
ஒரு நாட்டுக்கு மகாராஜா என்ன பத்தி பேர்பட்ட வார்த்தை சொல்ற?
ஆமா, ஒரு பேச்சுக்கு சொல்றேம்மா.
பாட்டி அம்மா என்ன மாடுன்னு சொல்றா?
அங்க எப்படி பால் கண்ணன்னு காட்டுறம்மா.
எங்க வந்து கருப்ப?
ஒரு பாவனை காட்டுற பாவனை.
ஓ பாவனியா?
நீ தான் மாடு. ஒரு பேச்சுக்கு நீ இப்படி பார்த்து நில்லு.
இப்படி பார்த்து நின்னா மாடா?
ஆமாம்மா, ஒரு பேச்சு இல்லம்மா.
சரி சொல்லு,
அங்க எப்படி பால் கண்ணன்னு காட்டுறேன்.
சரி சொல்லு.
நான் அடுக்கு செட்ல தண்ணி எடுத்துக்கணும்,
அடுக்கு சட்டியில தண்ணி எடுத்துக்கணும்,
மாட்டாட போய் சுத்தி சுத்தி வரேன்.
மாட்டாட போய்
முன்ன பின்ன பால் கறக்கலையே.
ஒரு தான் முன்ன பின்ன பால்
ஆமாமா, நின்னுக்கிட்டு கிடக்கிறதா உக்காந்து
யோசனை பண்றேன். சுத்தி வந்து போய்
மாட்டுக்கு பின்னால போய் அடுக்கு சட்டி இங்க வச்சுட்டு அடுக்கு சட்டில இருக்கிற தண்ணி அள்ளி அந்த மாட்டு
அடுக்கு சட்டி கீழே வச்சுட்டு அள்ளி எங்க வந்து மாலை கட்ட போற?
அந்த அடுக்கு சட்டில இருக்கிற தண்ணி மடியில அடிச்ச பாவம் அந்த மாடு குட்டிசி ஒரு உதை.
பாவம் எட்டு பக்குன்னு வச்சுச்சா
நான் ஒரு பக்கம் அடுக்கு சட்டி, ஒரு பக்கம் மூளை கொத்துறா உருண்டும் கிடக்குறோம்.
ஒண்ணு கிடக்குறீங்க.
அன்னைக்கு இறங்குனது தாமா இது.
இதா
அன்னைக்கிலிருந்து காலை சேர வச்சு நடக்க முடியல.
முடியல
காலை கடனை சாயங்கால கடனை முடிக்க முடியல.
முடியல.
நான் நடு ஏரிக்கு போறதாக்கு.
நடிகர் கேட்ட போற பாவி
அங்க போனா தான் யாரும் இருக்க மாட்டாங்க.
யார் இல்லாத எதுக்கு போற?
அங்க போயிட்டானா காலை கடனை முடிக்கலான்னு போனோமா.
போனாக்க
நான் போய் அவசரமா உக்காரலான்னு உக்காந்தேன்.
அவசரமா போய் உக்காரும் பொழுது
எனக்கு முன்ன இதான் உக்காந்து.
உனக்கு முன்னாடிதான் உக்கார.
ஆமாமா, என்னால ஒண்ணுமே முடியலம்மா. பஸ்ல ஏறினா நிக்க முடியுதா?
முடியுதா?
சரியான கூட்டம் ஏறுறாங்க.
சரியான கூட்டம் பஸ்ல
நான் போய் கம்பி பூச்சி நின்னுக்குன்னு வரேன்.
கம்பி பிடிச்சு நிக்கிற
டிரைவர் நல்லா ஓட்டிக்கின்னு வர்றாரு.
வராரு,
வேகத்தடை வந்தா டிரைவர் பிரேக் அடிக்கிறாரு.
அடிக்கிறாரு.
நான் எதிர்க்கிற ஆள் மேல போய் முட்டுறதாக்கு.
ஐயோயோ
எதிரில் இருக்கிறவங்க என்னை பார்த்து கேட்கறாங்க, மலை மோடு மாரி எத்தான முட்டுறீங்க, நீ எப்படி வந்து ஜென்மத்தை வச்சுக்கணும் வாயிரன்னு கேட்கறாங்க.
என்னன்னு கேக்குறாங்க. ஐயோ
இந்த ஜென்மத்தை வச்சிருக்க கூடாது அப்படின்னு நேரா போலூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டேன்.
போலூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போய் என்ன பண்ண?
அங்க போன உனக்கு எம்ஜிசி வார்டுல சேர்த்துட்டாங்க.
என்ன வார்டு?
எம்ஜிசி வார்டு.
Emergency ward.
அந்த வார்டுல சேர்த்த உடனே டாக்டர் எல்லாம் ஒடியாடுறாங்க.
என்னன்னு விளையாடுறாங்க?
என் பெட்டை சுத்தி சுத்தி வந்து ஆலோசனை பண்றாங்க.
ஆலோசனை செய்யறாங்க.
நம்ம படிச்ச புஸ்தகத்துல கூட இல்லையப்பா, இந்த பேஷண்ட்டை வீட்டுக்கு அனுப்பு, அடுத்த வாரம் மெட்ராஸ்ல இருந்து பெரிய டாக்டர் வராரு, அவர் வந்த பிறகு ஆலோசனை மீட்டிங் போட்டு ஆபரேஷன் பண்ணலான்னு துரத்திட்டாங்கம்மா.
வராரு. பிறகு
எங்க வீடு எங்க தெருவுல கட்சாக்குது.
பிறகு
வெடுக்கெல்லாம் டீ கடைக்கு போலான்னு நந்து வருவேன். எங்க தெருவில் இருக்கிற தாய்மாருங்க வாசல்ல சாணம் தெளிப்பாங்க.
சாணம் தொளிப்பாங்க.
என்னை பார்த்த உடனே அண்ணன் கூட தெருவுல வச்சு என்னை திட்டிக்கினே வீட்டு உள்ள ஓடுறேன்.
உன்னை பார்த்து ஏன்டா அவங்க திட்டு போறாங்க?
நல்லவனெல்லாம் நாலு வந்து வாரிக்கின்னு போகுது. காலங்காத்தாலும் அண்ணன் கூட மாதிரி ஆட்டிக்கின்னு தெருவு அந்துக்கின்னு வரானு. இவனை தூக்கின்னு போலையே, அந்த பாவி எமன் இவன் மண்டவாளை எங்க வச்சுக்கிறானோ அப்படின்னு எல்லாம் என்னை திட்டுறாங்கம்மா.
போலியே ஐயோ அப்படி திட்டாங்க.
இந்த ஜென்மத்தை வச்சிருக்க கூடாது அப்படின்னு போன வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில 9 மணிக்கெல்லாம் கரண்ட் கம்பத்தில் ஏறி மைனு ஒயரை புடிச்சம்மா.
இருக்க கூடாது. செவ்வாய்க்கிழமை அப்படியா?
9 மணிக்கு ஏறி பிடிச்சவன் சாயங்காலம் 4 மணி வரைக்கும் ஒயரை பிடிச்சி தொங்கி நிற்கிறம்மா.
அப்படியா?
அன்னைக்கு தான் சடோனம்மா.
சடோனா
என்னடா கரண்ட்ல கை வச்சா கூட உயிர் போலியே அப்படின்னு கவுரு ஏத்துன்னு போய் மரத்துல சுருக்கு போட்டு மரத்த மேல ஏறி கைத்துல சுருக்கு மாட்டிக்கின்னு மரத்த மேல இருந்து குச்சிட்டோம்மா.
போலியே போட்டுட்டு மாட்டிக்கின்னு குதிச்சுட்டு
ஏம்மா களை வச்சுக்கிச்சுமா, அது முருங்கை களை பழகுதுமா.
எப்படா வந்துச்சு?
கெத்து அதில் போய் போடுங்கய்யா.
அம்மா ஆவேசத்துல போய் போட்டோம்மா.
அப்படியா?
இதுக்கு மேல என்னால பொறுக்க முடியாது. வெடிகாலம் 5 மணிக்கெல்லாம் கோயில் கிடையாது போலான்னு இருக்கிறேன். பாய் மசூதிக்கு போய் வருவாரு.
வாரி வாரி என்னத்த
போய் வந்தவனு எத்துக்குவாரு, கத்தி எத்துக்குவாரு. அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் பிஸ்மல்லா அல்லாஹ் அல்லாஹ்.
சரி சேர்த்தியா வாங்கி போய் நீ உன் பொண்டாட்டி பிள்ளைங்களா உட்காந்து சாப்பிடுங்க.
அவர் அறுத்து போட்டுருவாருமா.
சாப்பிட்டு நாசமா நாசமா போங்க. சரி போனது போகட்டும்.
ஏம்மா
வந்தது வந்து ஏய் ஏன்ற வந்தது வர வெட்டி கதையை கொட்டி வந்து கொண்டிருக்கின்றாயே.
என்னம்மா இல்லம்மா, ஏய்
அது யாரை சந்திப்பது வழக்கம்?
மன்னனை சந்திக்க வேண்டும்.
யாரை சந்திக்கணும்?
மன்னனை.
நான் வருவது வழிமுறை வைத்து காத்திருக்கேன். ஓடி வா.
ஆமா, அமைதி அமைதி.
ஜெயம் ஜெயம் ஜெயம். இந்த இனிக்கழகு சிறுசம்பா, நீருக்கழகு பன்னீரு, கடலுக்கழகு பார்க்கடல், ஊருக்கழகு பெலாசூர் கிராமம், ஊருக்கழகு பெலாசூர் கிராமம். இந்த பெலாசூர் கிராமத்தில் கேட்ட வரங்களை அள்ளி கொடுக்கும் வரதராஜ பெருத்தை காப்பதற்கு ஆண்மையில் சிறந்தான் பரசுராமன். ஈ என்ற எழுத்தை காப்பதற்கு இன்பத்தையே துறந்தான் மகாவீர பீஷ்மர். ஈ என்ற எழுத்தை காப்பதற்கு ஈகையில் சிறந்தான் கர்ணன். உ என்ற எழுத்தை காப்பதற்கு உண்மையே பேசினான் ஹரிச்சந்திரன். உ என்ற எழுத்தை காப்பதற்கு ஊக்கத்தில் சிறந்தான் துருவன். ஏ என்ற எழுத்தை காப்பதற்கு எதற்கும் அஞ்சான் அர்ஜுனன். ஏ என்ற எழுத்தை காப்பதற்கு ஏழ்மையில் சிறந்தான் குசேலன். ஐ என்ற எழுத்தை காப்பதற்கு ஐயமிட்டு உண்டான் சிறுத்தொண்டன். ஓ என்ற எழுத்தை காப்பதற்கு ஒழுக்கத்தில் சிறந்தான் ராமன். ஓ என்ற எழுத்தை காப்பதற்கு ஓதுவதிலே சிறந்தான் வசிஷ்டன். அவ் என்ற எழுத்தை காப்பதற்கு ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன். இப்படி பல நூல்களை எழுதி பாமர மக்கள் அறிவு கண்ணை திறந்தால் அவ்வை பாட்டி. இப்படி உயிரெழுத்துக்கெல்லாம் உயிர் கொடுத்தால் போல் வாழ்ந்த நமது தாய் திருநாட்டில் பிறந்து வளர்ந்து போலூர் நகரத்தைச் சேர்ந்த மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய வேலு ஐயா அவர்கள், வேலு அருண் ஐயா அவர்கள், அருண் ஐயா அவர்கள் எங்கள் ஆரணி இலசு புதுசு தனுஷு நாடக மன்றத்திற்கு உபயமாக ஏற்றுக்கொண்டிருக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அருண் ஐயா அவர்களுக்கு ஊர் மக்கள் சார்பாக இந்த மலர் மாலையையும் இந்த பொன்னாடையையும் போர்த்தி அவரை கௌரவப்படுத்துகிறோம்.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சன்னல் ஊடு கைலகல பூங்கூலை போதில் பொறிவண்டு கல்படுப்ப தேங்காதே பூக்கிருந்து சீர்த்த முளைப்பற்றி வங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தோலோர் என்பனவாய் நாராயணா நாராயணா. இன்னும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய பிலாசூர் கிராமத்தைச் சேர்ந்த கட்டைக்கூத்து நாடக ஆசிரியராக திகழக்கூடிய மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய வேலு ஐயா அவர்கள், வேலு ஐயா அவர்கள், அவருடைய மகன் ஜீவானந்தம், மிருதங்க மாஸ்டராக திகழக்கூடிய ஜீவானந்தம் ஐயா அவர்கள் எங்கள் ஆரணி ஸ்ரீ இலசு புதுசு தனுஷ் நாடக மன்றத்தை பாராட்டி 101 ரூபாயும், ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் லாலாப்பேட்டை அடுத்த ஏகாம்பரநல்லூர் கிராமத்தைச் சேர்ந்த கலைச்சுடர்மணி விருது பெற்ற இபி கோட்டீஸ்வரன் ஆகிய என்னை பாராட்டி 101 ரூபாயும் வாரி வழங்கியிருக்கிறார். அன்பு உள்ளத்திற்கு ஊர் மக்களின் சார்பாகவும் எங்கள் மன்றத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி.